வணக்கம், வாங்க, welcome to everybody. Appatha Anbudan channel பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நல்ல நிம்மதி கிடைக்கும், நல்ல தூக்கம் வரும், பசி எடுக்கும், ஆரோக்கியமாக இருப்போம், ஆசை அளவோடு இருக்கும். இது வந்து நம்ம பழமை வாய்ந்த கோவில் மகா பெரியவா, அந்த கருவறையினுடைய அம்பாள், அவங்க மறுபிம்பம். அந்த கோயிலில் அழகை ரசிப்போமா பாருங்கள். ஒவ்வொரு தூண்களும் அவங்க தூண் இருக்குது, அதுக்கடியில் ஒரு சிற்பம் இருக்குது. அது அசைஞ்சா எடுக்கவும் வராது, விழவும் விழாது, ரொட்டேட் ஆகுது. இது எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்கள். பெரிய அருமையான ஒரு அற்புதமான ஒரு திவ்ய தரிசனம். ஒவ்வொரு கலை உணர்வோட சிற்ப கலை கோவில். இது மாதிரி ஒவ்வொரு கோவில்களையும் இந்த மாதிரி என்ன சொல்கிறது, அதனுடைய தாத்பரியம், அதை செதுக்கிய விதம். நம்ம ஆவுடையார் கோவிலில் ஒரு பெரியவா இருப்பார். அவர் இப்படி ஆவுடையார் கோயிலை பற்றி இன்ச்சு பை இன்ச்சாக விளக்கமாக அந்த ஓசை வர என்ன சொல்கிறது, வானலாவி அண்ணாந்து பார்க்குற கல்லிலால் ஏற்பட்ட நம்ம வந்து தூண்கள், மேலே வாரங்கள், அது மாதிரி இங்கேயும் ஒரு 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 இடத்துலையும் நுண்ணிய அந்த அசைவு தரக்கூடியது, அந்த கல்லை வெளியே எடுத்துகிட்டு உள்ளே வைக்கிற மாதிரி அற்புதம், அற்புதம், அருமை.